ஒரு பக்கம் வந்து கையும் களவுமா வந்து விஜயா மாட்டிக்கிறாங்க. விஜயா மாட்டிக்கிறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து விஜயா வந்து அடுத்து வந்து போலீஸ்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க விஜயாவை கைது பண்ண. இதை யாரும் எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஆனால் வந்து நம்ம முத்து வந்து ஏற்கனவே வந்து இன்னுமேல் அம்மா வந்து ஏதாவது பண்ணாதான் வந்து இந்த ஆட்டம் அடங்கும், இல்லாட்டி வந்து இன்னும் மீனாவை மட்டும் இல்லை இந்த குடும்பத்தில் இருக்க யாரையுமே வந்து சந்தோஷமாக வாழ விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்து முத்து என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, கண்டிப்பாக வந்து கிறிஸ்தை வந்து கடத்தினதுக்காக வந்து அம்மாவை வந்து ஜெயிலில் கொஞ்ச நாள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து யோசிக்கிறாங்க. அதே மாதிரி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி வந்து கிறிஸ்தை இந்த எங்கள் வீட்டுக்கார பையனை வந்து கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது வந்து விஜயா இருந்துக்கிட்டு இதெல்லாம் தேவையில்லாதடா, ஏன்டா நான் தெரியாமல் தானடா பண்ணேன் அப்படின்னு, நான் பண்ணலடா நான் பண்ணலடா நான் போய் பண்ணுவேனா, அது இந்த குழந்தைய போய் நான் போய் பண்ணுவேனான்னு சொல்லிட்டு பொய்க்கு மேலே பொய்யா சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து கேட்டு வந்து முத்து, ரோகிணி, மனோஜ் எல்லாம் கேட்குறாங்க. உடனே அண்ணாமலை வந்து ஓங்கி அறைய போகிறாரு. ஏன் விஜயா உனக்குலாம் நீலாம் புத்தி திருந்தவே மாட்டியா, உன்னோட புத்திலாம் திருந்தவே திருந்தாதா, நான்லாம் இப்படி பண்ணலை, நான் போய் இப்படி பண்ணுவேனா, சிந்தாமணி எதுவும் பண்ணியிருப்பா, அப்போனா சிந்தாமணிக்கு வந்து யார் இந்த ஐடியா கொடுத்தது கொடுத்ததுமா அப்படின்னு சொல்லி வந்து முத்து கேட்குறான். டேய் இந்த ஐடியாவும் கொடுக்கல, எதுவுமே நான் கொடுக்கலடா, என்னை ஃபஸ்ட்டு விடுங்கடா, நான் போய் எதுக்குடா இவனை கடத்த போகிறேன், இவன் இருந்தா என்ன செத்தா என்னன்னு சொல்கிறாங்க. உடனே ரோகிணிக்கோ வந்து என்னத்தை நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு சின்ன பையனை பார்த்து என்னத்தை பேசிக்கிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க. உடனே வந்து ரோகு விஜயா வந்து உனக்கு என்ன இவனை சொன்ன உனக்கு என்ன ரோசம் வருது, உனக்கு என்ன ரோசம் வருதுன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்துட்டு அப்படியே அமைதியாயிடுறாங்க ரோகிணி ஒரு பக்கம். முத்து பார்த்தீங்கன்னா வந்து ஏம்மா ஒரு பச்சை குழந்தைய கடத்துற அளவுக்கு போயிட்டே நீ எல்லாம் வந்து நல்லா இருப்பியா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ பேசாட்டுக்கிறடா, ஏண்டா யாரோ பெத்த பையனை வந்து என் வீட்டில் உட்கார வச்சு என் வீட்டில் தண்டை சோறு, உங்களுக்கே தண்டை சோறு, உனக்கும் உன் பொண்டாட்டிக்குமே தண்டை சோறு, இதில் அந்த பையனுக்கு வேற சோறு போடணுமா, அதெல்லாம் முடியவே முடியாதுடா, அவன் எங்கள் வீட்டில் இருக்கவே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ கூட நீ திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து முத்துட்ட வந்து போலீஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து கேட்குறாங்க, இது மாதிரி குழந்தைய கடத்த யாருன்னு கேட்கும்போது இவங்க தான் சார், இவங்க தான் கடத்துனாங்கன்னு சொல்லி கேட்குற சொல்கிறாங்க. உடனே அந்த விஜயாவை பார்த்து வந்து போலீஸ் உனக்குலாம் அறிவு இருக்காமா, இப்படிலாம் வந்து நீ சின்ன குழந்தைய வந்து கடத்தலாமாமா, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையாமான்னு கேட்குறாங்க. சார் நான் எதுவும் பண்ணல சார், நான் எதுவும் பண்ணல சார்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு இவங்களை கைது பண்ணுங்கன்னு சொல்லும் போது வந்து முத்துக்கிட்ட கெஞ்சி கதறாங்க. முத்து என்னை மன்னிச்சிரு முத்து, நான் இனிமேல் இப்படிலாம் பண்ண மாட்டேன் முத்து, என்னை மன்னிச்சிரு முத்து, இப்போதான் நான் ஜெயிலுக்கு போனால் வந்து என்னோட யோகா மாஸ்டர் எல்லா வேலையும் போயிடும், அப்புறம் என்னோட யார் வந்து என்கிட்ட யோகா கற்றுக்க வருவா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதெல்லாம் நினச்சி பார்க்காத நம்ம முத்து வந்துட்டு இதான் உனக்கு சரியான தண்டனை, இனிமேலாவது நீ அடங்குவியான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போலீஸ் கைது பண்ணிட்டு போகிறாங்க. இன்னும் விஜயா வந்து என்ன பண்ண போகிறாங்க, விஜயா வந்து உண்மையிலேயே கைது பண்ணிட்டு போகிறாங்களா, இல்லை வந்து இது விஜயாவோட கனவா, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி அடுத்த வீடியோவை பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை